நீங்கள் ஆம் என்றால் ஆம் எனவும் இல்லை என்றால் இல்லை எனவும் சொல்லுங்கள். அவ்வாறு செய்தால் தண்டனை தீர்ப்புக்குள்ளாக மாட்டீர்கள். இயேசுவை பின்பற்றுகிறீர்களா? இயேசு ஒரே நேரத்தில் ஆம் என்றும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆம் என்று சொல்கிற நேரத்தில் ஆம் என்று சொன்னார். இல்லை என்று சொல்ல வேண்டிய நேரத்தில் இல்லை என்று தைரியமாக சொன்னார். அந்த பாணி, அந்த திராணி நம் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். இன்று நம்முடைய வார்த்தைகளினால் பல மனிதர்கள் காயப்படுகிறார்கள். தவறான வார்த்தைகளினால், தீய வார்த்தைகளினால், பொய்யான வார்த்தைகளினால் பலர் காயப்படுகிறார்கள். நீங்கள் சொல்லுகின்றது வதந்தி, புறம் கூறுதல், அவதூறு பல மனிதர்களை கொலை செய்து கொண்டிருக்கிறது. உண்மை எடுத்துரைக்க வேண்டிய நேரத்தில் மௌனிகளாக இருக்கிறீர்கள். அங்கே பொய்மை ஆட்சி செய்து விடுகிறது. நல்லது அங்கே நடைபெறாமல் போய்விடுகிறது. கிறிஸ்தவர்களாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால், நமது நெறி மற்றவர்கள் நெறியை விட சிறந்து விளங்க வேண்டும் என்றால் உண்மைக்கு சான்றுரைக்கின்றவர்களாக வாழ வேண்டும். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என உரத்து சொல்கின்றவர்களாக எதற்கும் யாருக்கும் அஞ்சிடாது கடவுள் ஒருவருக்கே அஞ்சி தூய வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்வோம்.